இந்த விவாத அரங்கிலே பல கேள்விகளை நாங்கள் தொடராக முன்வைத்திருக்கிறோம். அந்த கேள்விகள்ல எதுக்குமே எதிர்த்தரப்பு என்ன செய்யவில்லை, இதுவரைக்கும் பதில் அளிக்கவில்லை. பால் குடியுடைய செய்தியை நாங்கள் முன்வைத்தோம், சாலிமுடைய செய்தியை முன்வைத்தோம். அதுல பல செய்திகளை வைத்து அல்லாஹ்வுடைய தூதரை மிகச்சிறந்த ஒழுக்க சீலர் என்று திருமறை Quran சொல்கிறது. எந்த பெண்ணுடைய கையை கூட அல்லாஹ்வுடைய தூதர் தொட்டது கிடையாது என்று ஒரு செய்தி வருகிறது. அப்ப ஒழுக்கத்துக்கு ஒப்புயர்வாக அல்லாஹ்வுடைய தூதர் இருப்பதாக திருமறை Quran சித்தரிக்கிறது. அதற்கு நேர்மாற்றமாக அல்லாஹ்வின் தூதர் ஆபாசத்தை உருவாக்கினார்கள் என்று இந்த செய்தி சொல்கிறது. இதற்கு என்ன பதில் என்று கேட்டோம். அதற்கு வந்து எந்த ஆதாரத்தையும் காணவில்லை, அதுக்கு எந்த பதிலையும் காணவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர திருமறை Quran ல பால்குடி சட்டம் என்பது இரண்டு வயதுக்கு உட்பட்டதுதான் என்று வருகிறது. அது இந்த செய்தியில மீறப்படுகிறது. தாடி வளர்ந்த இளைஞன் கூட பால் அருந்தினால் உறவு ஏற்படும் என்று வருகிறது. இது Quran உக்கு முரணல்லவா என்று ஒரு வாதத்தை வைத்தோம். அதற்கு நீங்கள் பதில் சொன்னீர்களா? பால் அருந்துவது என்றால் அது வாயை வைத்து உறிஞ்சி குடித்தால்தான் பிள்ளை தாய் உறவு ஏற்படும் என்று ஆதாரத்தோடு முன்வைத்து அந்த செய்திக்கு இந்த செய்தி முரண்படுகிறது என்று நாங்கள் வலுவாக முன்வைத்தோமே, அதற்கு நீங்கள் பதிலை சொன்னீர்களா? திருமறை Quran ல பல தக்ரபுசினா, நீங்கள் விபச்சாரத்தை நெருங்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே. கண் செய்யும் விபச்சாரம் கெட்டதை பார்ப்பது, கை செய்யும் விபச்சாரம் கெட்டதை தொடுவது என்று ஒவ்வொன்றாக அல்லாஹ்வுடைய தூதர் சித்தரிக்கிறார்களே. அந்த எல்லா விபச்சாரத்துக்குரிய அந்த வாயில்களையும் அகலமாக ஆழமாக திறந்து விடக்கூடியதாக இந்த செய்தி வந்திருக்கிறது. இதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் என்று கேட்டோமே, அதற்கு நீங்கள் ஏதாவது பதில் சொன்னீர்களா? இதை நாங்கள் அந்த அதற்கு எந்த பதிலும் இல்லை. அதே போன்று திரு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய ஒரு செய்தியை எடுத்துக்காட்டி பால்குடி உறவு என்பது ஆரம்பத்துல அஞ்சா இருந்து பத்தா இருந்தது, ஐந்தாக மாற்றப்பட்டது, அது ஓதப்படுகிற நிலையிலேயே அல்லாஹ்வின் தூதர் மரணித்தார்கள் என்று ஒரு செய்தியை Hadhees என்று நீங்கள் சொல்லுகிறீர்களே, அதை அதை நீங்கள் நம்புகிறீர்களே, இப்படி ஒரு செய்தி இருக்குதுன்னு சொல்லி இப்படி இருப்பதை நீங்கள் நம்புகிறீர்களே. இந்த மாற்றப்பட்ட இந்த ரெண்டு வசனங்களும் எங்கே இருக்கிறது? Quran ஐ கூட கையில தந்தோமே, அதை எங்கட டேபிளுக்கு நீங்க திருப்பி அனுப்பிவிட்டீர்களே, அப்ப என்ன அர்த்தம்? ஆதாரம் இல்ல. அதுக்கு எங்க ஆதாரம்னு கேட்டா இதுவரைக்கும் வாயெடுத்து போயிருக்கிறார்கள். குஃபுர் என்றால் வபுகிதல்லதி கஃபர், இறை நிராகரிப்பாளர்கள் சத்திய கருத்துகளுக்கு முன்னால் வாயெடுத்து போவார்கள். இப்ப போயிருக்கிறாங்க. இதை நாங்க பாக்குறோம். மலக்குல் மௌத்துடைய விடயத்துல எத்தனை கேள்வியை நாங்க கேட்டோம். மலக்குல் மௌத் என்பது வானவர்கள் என்பவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள். அது அவர்களின் தனித்துவமான பண்பு. இது Quran சொல்லக்கூடிய செய்தி. அதற்கு நேர்மாற்றமாக அல்லாஹ்வின் உத்தரவுக்கு மாற்றமாக உயிரை கைப்பற்றாமல் திரும்பினார் என்று வருகிறது. இது Quran உக்கு முரண் இல்லையா? இதற்கு உங்களுடைய ஆழமான அகலமான அறிவை வைத்து பதிலை சொல்லுங்கள் என்று கேட்டோமே, இதுவரைக்கும் நீங்கள் வாயை திறந்தீர்களா? அதுக்கு பதில் இல்லை. அதே போன்று மூசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர்கள் யார்? ஒரு இறை தூதர். அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு கட்டுப்படுவதுதான் இறை தூதருடைய பண்பு என்று நாங்கள் சொன்னோம். திருமறை Quran இன் வசனத்தை எடுத்துக்காட்டி.
அந்த வசனத்திற்கு மாற்றமாக மலக்குல் மௌத் உயிரை கைப்பற்ற அல்லாஹ்வின் உத்தரவோடு வந்திருக்கிறார் என்பதை தெரிந்தும் கூட அடித்திருக்கிறார் என்றால் இதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கண்ணியப்படுத்துகிற விதமா? இது Quran உக்கு மாற்றம் இல்லையா? இதற்கு என்ன பதில் என்று கேட்டோம், வாய் திறந்தீர்களா? அது மட்டுமல்ல, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரணத்தை விரும்பாத மனிதர் என்று அந்த செய்தியில வருகிறது. ஆனால் திருமறை Quran இல அல்லாஹ் தஆலா என்ன சொல்லி காட்டுகிறான்? அல்லாஹ்வே நபியை பார்த்து கேட்கிறான், ஏன்பா உன் சமுதாயத்தை விட்டுவிட்டு நீ விரைவாக வந்தாய், என்ன காரணம்? ஏன் இந்த அவசரத்துக்கு காரணம்? அப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்களே, காலகும் உலாய் அலா அஸரி, அவர்கள் எனக்கு பின்னால் வருகிறார்கள், அஜல்து இலைக்க ரப்பிலி தரலா, இறைவா உன்னுடைய திருப்தியை நாடி நான் அவசரப்பட்டு வந்து விட்டேன் இறைவா என்று சொன்னார்களே. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் யார்? அல்லாஹ்வுடைய திருப்திக்காக அல்லாஹ்வை சந்திப்பதற்காக விரைந்தோடி வந்த ஒரு இறை தூதரை அல்லாஹ்வை சந்திப்பதற்காக அஜிப் ரப்பக், உன் இறைவனுக்கு பதிலளி என்று மலக்குல் மௌத் சொல்கிறார். நான் பதிலளிக்க மாட்டேன், ஓங்கி அறையத்தான் செய்வேன் என்று அறைவதாக செய்தி வருகிறது. இது மூசா நபியை கண்ணியப்படுத்துகின்ற விதமா? அவை இத்தனை கேள்விகளை நாங்கள் தொடுத்திருக்கிறோம். எந்த ஒன்றுக்கும் பதில் சொல்லாமல் மௌனியாக இருந்துவிட்டு விவாதத்தை திசை திருப்புகிற விதத்துல நீங்கள் நடந்து கொள்கிறீர்கள் என்று சொன்னால் பொதுமக்கள் புரிந்து கொள்வார்கள்.